மூட்டுக்கு பின்னாடி வலி இருக்குங்க. அதுவும் உட்காந்து எழுந்தோம்னா மூட்டுக்கு பின்னாடி இறுக்கமா பிடிச்சிக்குது, ஈஸியா எழுந்துச்சு நடக்க முடியல. அதே மாதிரி ரொம்ப நேரம் நின்றுட்டு நடக்கும்போதுமே மூட்டு ஃப்ரீயா லாக் ஆக மாட்டேங்குது, மடங்கின மாதிரியே இருக்கு. அந்த அளவுக்கு பின்னாடி டைட்டா பிடிச்சிக்குது, ஈஸியா நடக்க முடியல அப்படின்ற பிரச்சனைகள்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம மூட்டுக்கு பின்னாடி வலி வர்றதுக்கு மூணு முக்கியமான ரீசன்ஸ் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து பாப்ளிட்டியஸ் மசில் ஸ்ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம மூட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன மசில், இது பாப்ளிட்டியஸ் அப்படின்னு சொல்ற மசில். ஸோ இதோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மூட்டு நீட்டி இருக்கிற மூட்டை வந்து மடக்கிறது. நம்ம முழங்கால மடக்க ஆரம்பிக்கும் போது முதல் கட்டமா நம்ம முழங்கால மடக்கிறதுக்கு இந்த மசில் தான் ஆரம்பிச்சு வைக்கும். அதுக்கப்புறம் தான் ஹாம்ஸ்ட்ரிங் ஒர்க் ஆகும், அதாவது பின்னந்தொடை தசை ஒர்க் ஆகி முழுசா நம்ம முழங்கால மடக்கும். ஸோ அதுல இந்த ஒரு மசில் தான் அன்லாக்கிங் மசில் அப்படின்னு சொல்லக்கூடிய இம்பார்ட்டன்ட் மசில். இந்த மசில் வந்து நம்ம பண்ணக்கூடிய சில ஆக்டிவிட்டிஸ்னால ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. குறிப்பா ஜம்பிங் ஆக்டிவிட்டிஸ், அதே நம்மளோட பின்னந்தொடை மசில்கள்லாம் வீக் ஆச்சு அப்படின்னாலுமே, அது ஒழுங்கா செயல்படல அப்படின்னாலுமே இந்த மசிலுக்கு லோடு அதிகமா போயிட்டு பாப்ளிட்டியஸ் மசில் ஸ்ட்ரெயின் ஆகும். ஸோ இதெல்லாம் தான் இந்த மசில் ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்கு காரணம். இந்த தசை ஸ்ட்ரெயின் ஆகும்போது நமக்கு மூட்டுக்கு பின்னாடி வலியையும் ஏற்படுத்தும். அதுக்கடுத்த காரணம் நம்மளோட hamstring tightness, weakness, strain. So அதாவது நம்ம பின்னந்தொடை தசைகள்ல ஏற்படக்கூடிய அந்த இறுக்கம். எப்போ இறுக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்றோம்னா, நம்மளோட இடுப்பு வந்து வளைஞ்சிருக்கும், அதாவது ஆன்டீரியர் பெல்விக் டில்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தொப்பை பெருசா இருந்தாலோ இல்லை அப்டமன் மசில் வீக்கா இருந்தாலோ நமக்கு இந்த ஆன்டீரியர் பெல்விக் டில்ட் வந்து நடக்கும். ஸோ இந்த மாதிரி இடுப்பு வளைஞ்சிருக்கும் போது பின்னந்தொடை தசையை வந்து இழுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அது இழுத்து ஸ்ட்ரெச் பண்ணும்போது அந்த மசில் வந்து ஃபுல் லெவலுக்கு வந்து ஸ்ட்ரெச் ஆகி டைட்டா இருக்கும். ஸோ அந்த டைம்ல நம்ம அதை இன்னும் ஸ்ட்ரெயின் பண்ணும்போது அது ஸ்ட்ரெயின் ஆயிட்டு நமக்கு பின்னாடி தொடையில வந்து வலிக்க ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாம நம்ம நீண்ட நேரம் நாள் முழுக்க உட்காந்தே இருக்கோம் அப்படின்னாலுமே கால் மடக்கி உட்கார்றதுனால இந்த மசில் கண்ட்ராக்ட் ஆகும், அதாவது இறுக்கமா டைட்டா இருக்கும். ஸோ நம்ம திடீர்னு எழுந்து நீட்டை ட்ரை பண்ணும்போது அது ஈஸியா வராம இழுத்து பிடிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மசிலோட ஸ்ட்ரென்த் ஒழுங்கா இருந்தது அப்படின்னா அது அந்த மாதிரி இழுத்து பிடிக்காது. மசில் ஆல்ரெடி நம்ம உட்காந்து உட்காந்து மடை காலை மடக்கியே வச்சு அதை வீக் ஆக்குறதுனால முழங்காலுக்கு பின்னாடி வலிக்க ஆரம்பிச்சிருது. கடைசியா இது வந்து காமனான பிரச்சனை, அதே மாதிரி நம்ம சரி பண்ண வேண்டிய முக்கியமான பிரச்சனை, அதாவது கெண்டை சதை அப்படின்றத வந்து நம்ம கேஸ்ட்ரோனிமியஸ் மசில் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட முழங்காலுக்கு பின்னாடி இருந்து தான் ஆரம்பிச்சு கால் பாதம் வரைக்கும் போகும். நம்ம அதிகமா ஓடுறோம், ஜம்ப் பண்றோம், இந்த மாதிரிலாம் காஃப் மசிலுக்கு நிறைய வேலை கொடுக்கும்போது இது ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இன்னொன்னு நம்ம உடம்போட இரண்டாவது இதயம் இந்த கெண்டை சதை தான். ஸோ அந்த அளவுக்கு இந்த தசை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால இந்த மசில் ஸ்ட்ரெயின் ஆகும் போதுமே நமக்கு பின் தொடையில வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு எந்த தசைகள்ல எல்லாம் பிரச்சனை இருந்தா நமக்கு பின் தொடையில வலி இருக்கும் அப்படின்றது புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த தசைகளை எப்படி ரிலாக்ஸ் பண்ணி அதுக்கு என்ன நம்ம எக்ஸசைஸ் பண்ணா இந்த வலியில இருந்து விடுபடலாம். ஸோ ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து ரெஸ்ட் கொடுத்துருங்க. உங்களுக்கு பின்னாடி மூட்டுக்கு பின்னாடி வலி இருக்கும்போது கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. அதுக்கப்புறம் அது கூடவே சுடு தண்ணி ஊற்றுறோம். டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து ஹாட் பேக்கோ இல்லை வந்து ஹாட் வாட்டர் ஃபோமெண்டேஷனோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சுடு தண்ணியில டவல் போட்டு டவல் வச்சு பண்றதுனால ஓகே, இல்லை வந்து ஹாட் பேக் எல்லாம் விற்கும், அதுல தண்ணியை ஃபில் பண்ணிட்டு அந்த ஹீட் கொடுத்தீங்கனாலும் ஓகே. தண்ணி ஊத்துற கொடுக்கும்போது மசில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் இப்போ நான் சொல்லித்தர ஸ்ட்ரெச்சை பண்ணுங்க. ஸோ இப்போ நம்ம எப்படி ஸ்ட்ரெச் பண்ண போறோம்னா, இந்த கெண்டை சதையும் தொடையும் சேர்த்து ஒரே ஸ்ட்ரெச்சாவே நம்ம பண்ண போறோம். எப்படின்னா இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கோங்க. அந்த டவலை கீழே போட்டுட்டு இப்படி மிதிச்சுக்கோங்க.
மிதிச்சுட்டு நேராக அப்படி படுத்துக்கோங்க. அப்படியே மேலே தூக்கிக்க வேண்டியதுதான். தூக்கிட்டு அப்படியே நேராக இழுத்து பிடிங்க. ஸோ இப்படி பிடிக்கும்போது உங்களோட கெண்டை சதையிலையும் ஸ்ட்ரெச் தெரியும், உங்கள் தொடையிலையும் ஸ்ட்ரெச் தெரியும். அப்படியே மேலே இழுக்க இழுக்க நல்லா ஸ்ட்ரெச் ஆகும் உங்கள் கால் முழுக்க. எவ்வளோ தூரம் உங்களால் மேலே இழுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் இழுங்க. ஆனால் முக்கியமான விஷயம், முட்டி வந்து மடங்கக்கூடாது. இதை மட்டும் பார்த்துக்கோங்க. வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது செகண்ட் நீங்கள் எப்படியோ பிடிச்சிக்கலாம். இந்த குதிகாலுக்கு குதிகாலில் வந்து டவலை வந்து கரெக்டாக சென்டர்ல வச்சு பிடிக்கும்போது நமக்கு நல்லா ஸ்ட்ரெச் தெரியும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு இது பண்ண முடியலை, கரெக்டாக உங்களுக்கு ஸ்ட்ரெச் தெரியல அப்படின்னா ஒரு பிரச்சனை இல்லை, நான் இன்னொரு மெத்தடும் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இந்த மாதிரி சேரை வந்து செவரை ஒட்டி வச்சிருங்க. இது மேலே காலை அப்படி வச்சுக்கிட்டு ஸோ முட்டியை அழுத்தி பிடிச்சிக்கிட்டு பாதத்தை நல்லா மேலே தூக்கிட்டு கீழே குனிஞ்சிங்க அப்படின்னாலே பாதம் இப்படி இருக்கக்கூடாது, நல்லா மேலே தூக்கிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த இடம் சேர் மேலே வைக்கிறது ஹார்டாக இருக்கு, வலிக்குது அப்படின்னா ஒரு டவல் வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி டவல் வச்சுக்கிட்டு அது மேலே கால் வச்சுட்டு நல்லா பாதத்தை எவ்வளோ தூரம் மேலே தூக்க முடியுமோ தூக்குங்க. முட்டியை லாக் பண்ணிக்கிட்டு அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க இருபது செகண்டு. நல்லா முன்னாடி குனிஞ்சு நேராக பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி ஃபுல்லாக இழுக்க ஆரம்பிச்சிடும். இந்த உங்களோட பின்தொடை மசில் ஸ்ட்ரெச் ஆகணும் அப்படின்னா இந்த காலை கொஞ்சம் மடக்கிட்டு நல்லா கீழே உட்காந்து குனிஞ்சிங்க அப்படின்னா நல்லா மசில் ஸ்ட்ரெச் ஆகி லூஸ் ஆகிடும். ஸோ ஸ்ட்ரெச்சிங் மட்டும் இந்த பெயின் போகிறதுக்கு போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பின்னாடி இருக்கக்கூடிய தசைகளையுமே நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணாதான் நமக்கு அடிக்கடி இந்த பிரச்சனை வராமல் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட ஹாம்ஸ்ட்ரிங் மசில், பின்னந்தொடை மசிலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணாலே இந்த பாப்புலேட்டியஸும் கூட சேர்ந்து ஒர்க் ஆகும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். வீட்டில் ஏதாவது ஸ்டெப் இருந்ததுன்னா அது மேலே ஏறி நின்றுக்கோங்க. சைடில் பிடிக்கிற சப்போர்ட் இருக்கும் இல்லைங்களா, அதை நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டு காலை அப்படி பின்னாடி தொங்க விட்டுருங்க. தொங்க விட்டுட்டு பொறுமையாக அப்படி மடக்குங்க, நீட்டுங்க. ஸ்லோவாக மடக்குங்க, ஸ்லோவாக நீட்டுங்க, ஸ்லோவாக மடக்குங்க, ஸ்லோவாக நீட்டுங்க. இந்த மாதிரி பத்து முறை நீங்கள் பொறுமையாக பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களோட இந்த பின்னந்தொடை தசை வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இந்த ஸ்டெப்ஸில் தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம இந்த மாதிரி ஸ்டெப் இல்லாமல் நார்மலாக கீழே நின்றுட்டுமே காலை பின்னாடி வச்சு பொறுமையாக மடக்கி மடக்கி இப்படி நீட்ட முடியும். இப்படியுமே நீங்கள் பண்ணலாம். இப்படி பத்து முறை நீங்கள் நீட்டிக்கலாம். இப்படி பண்ணும்போது என்னன்னா ரொம்ப முட்டி முன்னாடி போகக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் என்னன்னா இப்படி மடக்கும்போது இதுக்கு மேலே மடக்குனா இங்கே பிடிப்பு வரும், கிராம்ப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மசில் கிராம்ப் வருதுன்னா மசில் அந்த அளவு வீக்காக இருக்குன்னு அர்த்தம். ஸோ கிராம்பை பற்றி நீங்கள் பயப்படாமல் பொறுமையாக இவ்வளோ தூரம் மடக்க முடியுது கிராம்ப் ஆகாமனா அவ்வளோ தூரம் மட்டும் மடக்கி மடக்கி நீங்கள் நீட்டலாம். ஸோ ரொம்ப ஃபுல்லாக ஃபுல்லாக மடக்க முடியலனாலும் உங்களால் எவ்வளோ தூரம் மடக்க முடியுதோ அந்த ரேஞ்ச் வரைக்கும் நீங்கள் மடக்குனீங்கன்னா போதுமானது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா இது தனியாக நின்று பண்ண முடியலன்னா வால் சப்போர்ட் வச்சுமே நீங்கள் மடக்கி நீட்டலாம். ஸோ இது மாதிரி பத்து பத்து முறை ரெண்டு காலுக்குமே பண்ணிக்கோங்க. அதை வந்து பத்து முறை பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப பத்து முறையும் நீங்கள் பண்ணலாம். ரெண்டு செட்டாக கூட பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த எக்ஸசைஸ், இந்த எக்ஸசைஸில் ஒரு செவுரை பிடிச்சி நின்றுக்கோங்க ஸ்ட்ராங்காக. நின்றுட்டு குதிகாலை நான் தூக்குற மாதிரி மேலே தூக்கி தூக்கி இறக்கணும் பத்து முறை. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கிறதன் மூலயமா நம்மளோட இந்த கெண்டை சதை வந்து ஸ்ட்ரென்த் ஆகும்.
ஸோ இது மாதிரி பத்து முறை பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னா இதுலேயே நம்ம வந்து இன்னும் டஃப்பாக கூட பண்ண முடியும். எப்படின்னா செவரை பிடிச்சிட்டு ஒரு காலில் நின்றுட்டு ஒரு காலில் மட்டும் ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி டவுன் பண்ணுறது. இங்கே பாருங்க எப்படி இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே நீங்கள் ஒரு காலில் கூட பத்து பத்து முறை பண்ணலாம். ரெண்டு கால்லையும் பண்ணுறது ஈஸியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஸோ பத்து முறை பத்து முறை ரெண்டு காலுக்கும் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப பத்து முறை பண்ணுங்க. ஸோ ஒரு வாட்டி பத்து முறை கண்டினியூவாக இந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு செட்டு, அந்த மாதிரி ரெண்டு செட்டு இல்லை மூணு செட் கூட உங்களோட டயர்ட்னஸ் அந்த கெப்பாசிட்டியை பொறுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஸ்ட்ரெச்சஸ் அண்ட் எக்ஸசைசஸை பண்ணி பயன்பெறுங்க. ஸோ அதோட இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை தொடர்ந்து வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ இல்லை இன்னும் ஏதாவது நீங்கள் உங்கள் வலியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதோட நிறுத்திடாம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.